இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கு இனியவர்களே, நாம் மரணம் பற்றி மக்கள் மத்தியிலே சொல்லுகிற பொழுது மரணத்தினுடைய பேருண்மைகளை இந்த உலகத்திற்கு தெரிவிக்க முனைகின்ற பொழுது பலர் அதிர்ச்சி அடைகிறார்கள். அச்சப்படுகின்றவர்களாக மிகவும் பதட்டத்தோடு நம்மிடத்திலே வேண்டுகோள் வைக்கிறார்கள். சுவாமிகளே, நீங்கள் மரணத்தை பற்றி பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூட வேண்டுகோள் வைக்கிறார்கள். ஆனால் மனிதர்கள் எல்லோருமே மரணத்தை பற்றிய பேருண்மையை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் மரணத்தை பற்றி சிந்தித்தவர்கள், மரணத்தினுடைய பேருண்மையை அறிவதற்கு முயற்சித்தவர்கள்தான் பல ஞானிகளும் இந்த உலகத்திற்கு பேருண்மைகளை வழங்கி இருக்கிறார்கள். புத்தனிலே இருந்து வள்ளலார் வரைக்கும் மரணத்தை பற்றி சிந்தித்து ஆழ்ந்து உணர்ந்தவர்கள்தான் இந்த உலகத்திற்கு அற்புதங்களை தந்திருக்கிறார்கள் என்கிற பேருண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மனித சமுதாயம் பொய்யிலே மூழ்கி பொய்யிலே வீழ்ந்து கிடக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சிந்தையில் கல்விரும்பி சிவசிவாவென்பது போல் வந்தே மாதரம் என்பார், மனதில் அதனை கொல்லார் என்று பாரதி பிரகடனப்படுத்தியதைப் போல இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மனிதர்கள் மனதிலே எண்ணுவது ஒன்றாகவும், வாயிலே சொல்லுவது ஒன்றாகவும், மெய்யிலே செய்வது ஒன்றாகவும் செயல்பட்டு இந்த உலகத்தில் தர்மத்திற்கு புறம்பாக செயல்படக்கூடிய மனித சமுதாயம் பெருகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவலையோடு கண்ணுற வேண்டிய நிலைமையிலே இருக்கிறோம். இந்த உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒரு கணத்தில் ஒரு நேரத்தில் மரணத்தை அடைந்துதான் தீர வேண்டும் என்பது மாற்ற முடியாத நியதியாக இருக்கிறது. இதை அறிந்திருந்தும் இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இங்கே இந்த உலகத்தில் அனைத்தையும் அனுபவிப்பதற்காகத்தான் நமக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், எப்படி வேண்டுமானாலும் செயல்படலாம். தர்மத்தை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எந்த அதர்மங்களை செய்தாலும், பிறரை துன்புறுத்தினாலும், பிறருடைய பொருட்களை அபகரித்தாலும், சமுதாயத்தினுடைய சொத்தை கொள்ளையடித்தாலும் அதை பற்றி கவலை இல்லாமல் பெரும் பணம் சேர்த்தி பெருமைப்படுகிற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்களினுடைய எண்ணிக்கை பெருகி கொண்டிருக்கிறது.
இந்த மனிதர்கள் எல்லோரும் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எத்தகைய இன்பங்களை பெறக்கூடிய வாழ்க்கையை பெற்றிருந்தாலும் சரி, எத்தகைய உலக வாழ்க்கையின் உயர்ந்த உச்சத்தை தொட்டவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு கணத்தில் நீங்களும் மரணமடைய போகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த உலகத்தில் மனித வாழ்க்கை என்பது அரிது அரிது மானிடராய் பிறத்தலரிது என்று அவ்வை பிராட்டியாரினுடைய பெருமை மிக்க வார்த்தைகளைப் போல இது பெருமைக்குரிய ஒரு பெரும் வாய்ப்பு என்று எண்ணி இந்த மனித வாழ்க்கையில் பிற மனிதர்களுக்கு, சக மனிதர்களுக்கு அன்போடும் கருணையோடும் நட்போடும் உதவிகரமாக வாழ்வது, தர்மத்தோடு வாழ்வதன் மூலமாகத்தான் இந்த பிறப்பினுடைய பேர் உண்மையை, பிறவியினுடைய நிறைவை நிறைவு செய்ய முடியும் என்று எண்ணி தர்மத்தோடு வாழுகிறவர்களும் ஒரு நாள் மரணமடைந்து விடுகிறார்கள். இந்த மண்ணை விட்டு பிரிந்து போய் விடுகிறார்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் கடவுளே பிறந்தாலும் அவதார புருஷர்களாக இருந்தாலும் அவர்களும் ஒரு கணத்தில் ஒரு நேரத்தில் இந்த மண்ணை விட்டு விடைபெற்றவர்களாக மறைந்து போய் விடுகிறார்கள். அது ராமனாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, இயேசு நபிகளாக இருந்தாலும் சரி, புத்தனாக இருந்தாலும் சரி, சங்கரர் ராமானுஜராக இருந்தாலும் சரி, வள்ளலாராக இருந்தாலும் சரி, எல்லா அவதார புருஷர்களும் கடவுள்களும் இந்த மண்ணில் மறைந்து போயிருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத பேருண்மையாக இருக்கிறது. இப்படி இருக்கிற பொழுது எப்படி வாழ்ந்தாலும் மரணமடையத்தான் போகிறோம். நாம் இந்த உலக இன்பங்களை எல்லாம் அனுபவிப்பதற்காக எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று அதர்மத்திலே இயங்குகிறவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய முயற்சியினால், என்னுடைய அறிவின் ஆற்றலினால், என்னுடைய திறமையினால் நான் பெரும் முன்னேற்றத்தை பெற்றிருக்கிறேன், பெரும் பதவிகளை அடைந்திருக்கிறேன், நான் இந்த உலகத்தில் உச்சத்தை தொட்டிருக்கிறேன் என்று நினைக்கிறவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது, இந்த உலகத்தில் உங்களுக்கான வாழ்க்கை வாய்ப்பு என்பது உங்களுடைய திறமையினால் மட்டுமல்ல, உங்களுடைய முயற்சியினால் மட்டுமல்ல, உங்களுடைய ஆற்றலினால் மட்டுமல்ல, உங்களை விட திறமையானவர்கள், உங்களை விட ஆற்றல் படைத்தவர்கள், உங்களை விட அறிவாளிகளாக இருக்கின்றவர்கள் வீதிகளிலே பரதேசிகளாக சுற்றி கொண்டிருப்பதை நீங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள்.
அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு இத்தகைய வாழ்க்கை எப்படி பெற்றிருக்கிறீர்கள், இந்த வாழ்க்கை எப்படி நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், போன ஜென்மங்களில் கடந்த பிறவிகளில் நீங்கள் செய்த புண்ணிய பாவத்தினுடைய பலன்கள் கர்ம வினைகளாக உங்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது. நீங்கள் இந்த உலகத்தில் உயர்ந்த வாழ்க்கையை பெற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது கடந்த பிறவிகளிலே நீங்கள் செய்த புண்ணியத்தினுடைய பலனாகத்தான் இந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். மீண்டும் மரணத்திற்கு பின்னால் உங்களுக்கான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. மரணத்திற்கு பின்னால் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு நிலை இருக்கிறது. இந்த மரணத்திற்கு பின்னால் அந்த நிலை, அந்த வாழ்க்கை என்ன என்பதை இன்று நீங்கள் வாழுகிற வாழ்க்கையின் மூலமாகத்தான் தீர்மானிக்கிறீர்கள். இந்த உலகத்தில் தர்மம் பற்றி கவலைப்படாமல் வாழுகிறவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதர்மத்தின் மூலமாக வாழ்ந்து மரணமடைகின்றவர்கள் அவர்கள் நாய்களாக, பேய்களாக, பிசாசுகளாக நரகத்திலே உழன்று அவர்கள் துன்பத்திலே சுழன்று அணு அணுவாக சித்திரவதைகளை அனுபவிக்க வேண்டிய நிலைமை நிச்சயம் ஏற்படும். அவர்களெல்லாம் இருளுலகிலே மூழ்குவார்கள். இதுதான் தர்மத்தினுடைய தீர்ப்பாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தினுடைய இறை பேராற்றலினுடைய தர்மத்தின் தீர்ப்பிலே இருந்து எவரும் தப்ப முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தர்மத்தோடு வாழ்ந்து வாழ்வை நிறைவு செய்கிறவர்கள் அவர்கள் சொர்க்கத்திலே இன்பங்களை அடைகிறார்கள், பேரின்பம் பெறுகிறார்கள், கடவுளோடு கடவுளாக கலந்து கடவுள் நிலைக்கு கூட மலர்கிறார்கள். இதுதான் இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய பெரும் வாய்ப்பு. இது ஏதோ இவன் பிதற்றுகிறான் என்று நினைத்து விடாதீர்கள். இது இறைவன் இந்த உலகத்திற்கு சொல்லி இருக்கக்கூடிய செய்தி. காலம் காலமாக, யுகம் யுகமாக இறைவன் இந்த செய்தியை உலகத்திற்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறான், அறிவித்துக் கொண்டே இருக்கிறான். மனிதர்கள், மனிதகுலம் இந்த பேருண்மையை புரிந்து கொண்டு அனைத்து மனிதர்களும் தர்மத்தோடு வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மனித பிறவி கொடுக்கப்படுகின்ற பொழுதே ஒவ்வொரு மனிதனும் கடவுள் ஆக வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறான். நீங்கள் கடவுளாக மாறுவதற்கு முயற்சி செய்யுங்கள், தர்மத்தோடு வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள், தர்மத்திற்காக வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்கான ஆற்றலை, அதற்கான பேரருளை இறை பேராற்றல், பிரபஞ்ச பேராற்றல் அனைவருக்கும் வழங்கட்டும். பரிபூரண நல்லாசிகள்.